காசா போரில் மிகப்பெரிய விலை கொடுத்து விட்டோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வேதனை. பாலஸ்தீன குழுக்களால் சிறைப்பிடிக்கப்பட்ட அனைவரையும் விடுவிக்கும் வரை போர் நிறுத்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என தெரிவித்துள்ளார் நெதன்யாகு. இஸ்ரேலியர்களிடையே உரையாற்றிய அவர், இஸ்ரேல் வெற்றிக்கு மிக சமீபத்தில் உள்ளதாகவும், ஆனால் அதற்காக தாங்கள் கொடுத்த விலை மிக வேதனையானது எனவும் கூறியுள்ளார். அனைத்து பிணைய கைதிகளும் விடுதலை செய்யப்படாமல் தனது அரசாங்கம் போர் நிறுத்தத்திற்கு உடன்படாது எனவும் சபதம் செய்தார் நெதன்யாகு. ஹமாஸை தோற்கடிக்க முடியாமல் இஸ்ரேல் படைகள் காசாவை விட்டு வெளியேறுவதாக அறிவித்துள்ள இச்சூழலில் நெதன்யாகு இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதனிடையே காசாவில் உள்ள இஸ்ரேல் படைகளை திரும்ப பெற்றால் மட்டுமே பேச்சுவார்த்தை தொடருவோம் எனும் ஹமாஸின் முக்கிய நிபந்தனையை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாலேயே படைகள் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலிற்குள் தனக்கு கடுமையான நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் பிணைய கைதிகளை மீட்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார் நெதன்யாகு. எனவேதான் கெய்ரோவில் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தையில் ஹமாஸின் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான ஒப்பந்தம் எட்டப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. பாலஸ்தீன சுதந்திர வேட்கையில் இப்போர் முக்கிய பங்கு வகிக்கும் என்பதில் சந்தேகமில்லை.